திருப்பூரில் ஹான்ஸ் விற்ற பெட்டி கடையை ஆய்வு செய்ய அதிகாரிகள் வருகிறார். கடையை மூடு காவலரின் விசுவாச பணி. திருப்பூர் மாவட்டம் முழுவதும் ஹான்ஸ், குட்கா, குல்லி போன்ற போதைப் பொருட்கள் ஆங்காங்கே உள்ள பெட்டி கடைகளில் அதிகமாக விற்கப்படுகிறது. இதனால் எளிதாக கிடைக்கும் போதைப் பொருளால் இளைய சமுதாயம் போதைக்கு அடிமையாகி வருகிறது. இளைய சமுதாயம் போதையிலிருந்து காப்பாற்ற இது குறித்து ஆதாரத்துடன் செய்தி வெளியிடப்படுகிறது. ஆனால் செய்தி வெளியிட்டால் பெட்டிக்கடைகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பெட்டிக்கடையை நடவடிக்கையிலிருந்து காப்பாற்ற முதல் ஆளாக சென்ற காவலர் அதிகாரிகள் ஆய்வுக்கு வருகிறார். எனவே கடையை உடனே மூடுங்கள் என எச்சரிக்கை செய்யும் வீடியோ பதிவு இது. அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் சோதனை செய்து நடவடிக்கை எடுப்பார் என்று பார்த்தால் அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும் முன்பே காவலர்களை அனுப்பி எச்சரிக்கை செய்து காப்பாற்றுகிறார்கள். இன்று ஒரு நாள் மட்டும் கடைக்கு விடுமுறை, நாளை முதல் வழக்கம் போல் செயல்படும். எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இந்த காரணத்தால் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் குட்கா, ஹான்ஸ் போன்ற போதைப் பொருட்கள் சர்வ சாதாரணமாக இளைஞர்கள், மாணவ மாணவிகளை குறிவைத்து விற்கப்பட்டு வருகிறது. கட்டுப்படுத்த வேண்டிய அதிகாரிகள் தானாக ஆய்வு செய்தும் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். தகவல் கொடுத்து ஆதாரத்துடன் செய்தி வெளியிட்டாலும் காப்பாற்றி விடுகிறார்கள். அப்படியென்றால் அதிகாரிகள் துணைவோடு தான் குட்கா, ஹான்ஸ் போன்ற போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. கட்டுப்படுத்த வேண்டிய அதிகாரிகளை பாதுகாப்போடு விற்க பொழுது யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதே யதார்த்தமான உண்மை.
அப்புறம் வாங்க, இப்போ வந்துட்டு இருக்கிறாங்களாம்மா.
அப்படிங்களா? யார் வராங்களாம்மா?
தெரியலண்ணா, அவர் அதையெல்லாம் சொல்லல, சீக்கிரம் அடைச்சிட்டு போம்மா அப்படிங்கிறாங்க.
ஆ.
அப்ப போறாங்க.
<laughs>